ஒரு பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் எப்ப நடைபெறும் அப்படின்னா இந்த puberty ஸ்டேஜ் தான். puberty ஸ்டேஜ் அட்டன் பண்ணோட்டி எல்லாரும் நல்லா சத்தான சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி நல்லா கார்போஹைட்ரேட் அதிகமான உணவுகளை வந்துட்டு அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொடுக்க ஆரம்பிச்சோட்டி என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உடல் எடை அதிகமாகும். உடல் எடை அதிகமாகறனால மாதவிடாய் பிரச்சனை வந்துட்டு, அதாவது ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கிறது, தைராய்டு பிரச்சனை, இது எல்லாமே வரும். இந்த உடல் பருமனால கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான இந்த லுட்டினைசிங் ஹார்மோனு, ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்கள் எல்லாமே வந்து பாதிக்கும். இது பாதிப்படைகிறனால பிசிஓஎஸ் வரும். பிசிஓஎஸ் வர்றதுனால பின்னாடி அவங்க பிற்காலத்துல அவங்களுக்கு வந்து தாய்மை அடையிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்துல வந்து வடையாவோ இல்லை களி மாதிரி கூழ் மாதிரி பண்ணி கூட சாப்பிடலாம். இது வந்துட்டு எலும்புக்கு வந்து நல்ல ஒரு வலிமையை வந்துட்டு தரும். சீரான மாதவிடாய் சுழற்சியை வந்துட்டு கரெக்டாக வச்சிருக்கோம். நாட்டுக்கோழி முட்டை வந்துட்டு டெய்லியும் 1 or 2 வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் பச்சையாக குடிக்காம முடிஞ்ச வரைக்கும் அதை வேக வச்சு சாப்பிட்டா இன்னமும் நல்லது. பொட்டுக்கடலையில நாட்டு சர்க்கரை வந்துட்டு தூவி சாப்பிட்டோம் அப்படின்னா அது நல்லா கர்ப்பப்பை ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட செயல்பாட்டுக்கு வந்து நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு நம்ம வந்து இந்த நல்லெண்ணெயை வந்து அதிகமாகவே எடுத்து பீரியட்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது சிலவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ரத்த சோகை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கீரை வகைகள் நம்மளுடைய அன்றாட உணவுகளில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில பெண் குழந்தைங்களுக்கு 4 to 5 months periods வராமல் கூட இருக்கலாம். இது வந்துட்டு ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. சத்தான உணவு முறைகளை வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிரும். ஆனால் பொறுமை இல்லாத பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எப்படியாவது பீரியடை வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் மருந்து மாத்திரையெல்லாம் வந்துட்டு போய் எடுக்கும்போது அவங்களுடைய ஹார்மோன் செயல்பாடுல வந்துட்டு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அதனால அவங்களுக்கு வந்துட்டு உடல் எடை அதிகமாகிறது, பீரியட்ஸ் தள்ளி போகிறது, pcod ப்ராப்ளம், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. puberty அட்டன் பண்ண அனைத்து பெண்களுமே நம்மளுடைய டெய்லி உணவுகளில் சத்தான உணவுகளாக எடுத்து உடல் ஆரோக்கியத்தை வந்துட்டு நல்லா ப்ராப்பராக வச்சுக்கணும். அதே சமயத்தில் நம்ம Mithran Healthcare சென்டரில் பெண்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நம்ம தீர்வு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டால் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.